ஹாய், வணக்கம். எல்லாரும் நலமுடன் இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். நான் சுபா. இப்போ என்ன செய்ய போறேன்னா, எங்கட எனக்கு தெரிஞ்ச பாஸ்தா போட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா போஞ்சி, கேரட்டு, பப்ரிக்காய், உருளைக்கிழங்கு, சிக்கன், மற்றது மக்ரோனி எல்லாம் எடுத்து வச்சிக்கேன். இப்போ நான் சிக்கன் பொரிக்க போகிறேன். சிக்கனை பொரித்து வச்சுட்டு அதுக்கு பிறகு போஞ்சி, கேரட்டு இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக பொரிச்சு பொரிச்சு எடுத்துட்டு நான் மக்கரோனி அந்த பாஸ்தா போட போகிறேன். பாருங்கோ. இப்போ இதை இறைச்சியை பாருங்கோ. இது வந்து ஒரு எத்தனை பேர் வராங்க? ஒரு 7 பேருக்கு சாப்பாடு. 7 பேருக்கு சாப்பாடு 2 கிலோ இறைச்சி, சதை இறைச்சி தான், தனியாக சதை தான். அப்போ இதை வெட்டி இதை பிரட்டி வச்சிக்கேன். இதை இப்போ பொரிக்க போகிறேன். பொரிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் மற்றதுகளையும் பொரிக்க போகிறேன். இப்போ வாங்க, நான் தூளும் மஞ்சளும் உப்பும் போட்டு பிரட்டி இருக்கிறேன். அதான் காணுமே, அண்ட் அதுக்குள்ளேயும் போடணும் தானே, அதனால பாருங்க. இப்போ வந்து நான் பொரிக்க போகிறேன். இதுதான் கொஞ்சம் லேட் ஆகும் பொரிச்சு எடுக்கிறதுக்கு. வேலைக்கு இதை பொரிச்சிட்டோம்னா மிச்சத்தை அப்புறம் ஈஸியாக அது மற்றது மரக்கறிகள் பொரிக்கிறது. எப்படி வெட்டுறேன்னு பாருங்க. இப்படி மெல்லிஸ் மெல்லிசாக தான் வெட்டுறேன். உங்களுக்கு எப்படி வெட்டணும்னு தோணுதோ நீங்கள் அது மாதிரியே வெட்டுங்க. நான் இங்கே பாருங்க, இப்படிதான். இதண்டா ஈஸி பொரிக்கிறதுக்கு. இந்த மாதிரி வெட்டிட்டேன்னா நல்லா பாஸ்தா போடுறதுக்கு. இதே மாதிரி தான் அதையும் வெட்ட போகிறேன் நான். கறிமிளகா வெட்டி வச்சிக்கன், கரட்டு வெட்டி வச்சிக்கன், தேங்காய் பச்சை கடலை கழுவி வச்சிக்கன், மற்றது உருளைக்கிழங்கு வெட்டி இப்போ போஞ்சி வெட்டி கொண்டிருக்கிறேன். போஞ்சியும் வெட்டினேன்னா பாஸ்தா எப்படி போடுறேன்றதை நான் காட்டுறேன். நீங்கள் எப்படி போடுறீங்களா இல்லை என்ன மாதிரி போடுறீங்கன்னு தெரியாது. நான் இப்படித்தான் போடுறது. ஆனால் என் ஃப்ரெண்டுக்கு இது நல்லா பிடிக்கும், நல்லா இருக்குமென்று சொல்லுவாங்க. அதான் நான் இப்போ செய்ய போகிறேன். நீங்களும் பார்த்துட்டு ஒரு ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா நான் கமெண்டில் சொல்லுங்கள். நான் என்னண்டு போஞ்சி வெட்டுறேன்ட்டு பாருங்க. இப்படி சரிச்சு தான் போஞ்சி வெட்டுறேன். அப்படித்தான் வெட்டினா நல்லா வடிவாக இருக்கும் பார்க்க, பொரிச்சு போடுறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வெட்டுங்கோ நல்லா. மற்றது இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காண்டு. இந்த ஒவ்வொரு கலர் கலராக இருக்கும்போது நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. அடுத்தது பொரியல் வந்து சிக்கன் பொரிச்சது ஒரு இது இறக்கிட்டோம். அடுத்தது போட்டிருக்குது. அதுவும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் திரும்ப நான் இதை செய்யும். இப்போ பாருங்க, இது வந்து இந்த பொரிஞ்சு கொண்டு இருக்குது. அடுத்தது வந்து பாருங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. போஞ்சி, பச்சை கடலை, முருக்கோல், இது என்ன பப்ரிக்கா, கரட்டு, வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, உள்ளி, கருவேப்பிலை, ரம்பை, கருவேப்பட்டை இவ்வளவும் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி செய்கிறன்றது எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான். இதுக்கு இது காளான் இருந்தாலும் நல்லா இருக்கும். காளான் சில மரக்கறிகள் இருந்தாலும் நல்லா இருக்கும். நான் இதுதான் இவ்வளவுதான் போடுறது. காளான் என்கிட்ட இல்லை, அதனால இவ்வளோ போடுறேன். இப்போ உருளைக்கிழங்கு பொரிஞ்சிட்டு அதனால உருளைக்கிழங்கு எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் போட்டு வைப்போம். அந்த எண்ணெய் வடியணும். அதனால அடுத்து இதை இறக்கிட்டு அடுத்ததை போடப்போறேன். பொரிச்சும் செய்யலாம், ஆனால் பொரிக்காமலும் சும்மா வதக்கி போட்டும் செய்யலாம். ஆனால் நான் நிறைய கூடுதலாக நான் பொரிச்சுத்தான் செய்கிறது, நான் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றதுக்காக. இப்போ நான் கரட்டு பொரிஞ்சிட்டு கரட்டை நல்லா பொரிய விடலை, ஓரளவு அவிஞ்ச மாதிரி தான் எடுத்திருக்கேன். அதான் நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு ரைட்டு. இப்போ கரெக்ட். அடுத்தது நான் போஞ்சி போட இதை காட்டணும். அப்படி தண்ணி கொதிக்க. இப்போ போஞ்சி பொரிய போட்டாச்சு. இப்போ இது மக்கரோனி அவிய போடுறதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு பாருங்க. எண்ணெய் கொஞ்சம் விட போகிறேன். ஏன் எண்ணெய் விடுறேன்னு சொன்னால், அது அவிஞ்சோடனே ஒட்டாமல் இருக்கிறது தான் எண்ணெய் விடுறது. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஏலக்காய் அதுக்குள்ள போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, ஓரளவுக்கு உப்பையும் போட்டு விட்டால் அளவு வரைக்கும். ஓகே, அவ்வளோதான். போகிறேன். வடித்து வச்சுட்டு அடுத்தது போடும். இப்படிதான். இப்போ நான் மக்கரோனி இதுக்குள்ளே கொட்ட போகிறேன். 2 பக்கெட், 3 பக்கெட்டு இல்லை, 2 பக்கெட் தான் போட போகிறேன். இதை ஒருக்கா கிண்டி விடுவோம். இதால் கிண்டி விட்டால் தான் ஒட்டாமல் இருக்கும். அடிக்கடி கிண்டணும், இல்லைன்னு சொன்னால் அது ஒட்டிடும். ஒண்டொண்டா இருந்தால் தான் நல்லா இருக்கும். நல்லா அவிஞ்சு வர ஒரு 10 நிமிஷமாவது பிடிக்கும். இப்போ நான் ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். இந்த சட்டி நான் போன வருஷம் வாங்கினேன். நான் என்னத்துக்கு வாங்கினேன்டா, ஒடியல் கூழ் காய்ச்சறதுக்காக தான் இது வாங்கினது. இந்த நாங்கள் கணக்க பேர் தானே ஆக்கள், அதனால் இந்த இப்படி ஒரு சட்டியில் வச்சா தான் எல்லாருக்கும் காணும். நான் கடுகு போட போகிறேன். கொஞ்சம் கடுகு, சீரகம் கொஞ்சம், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு வெங்காயம், பட்டை போடணும். இந்த கருவாப்பட்டை ரம்பையை பிறகு போடணும். இப்போது வெங்காயம் போடணும். இதை கொஞ்சம் கிளறி விட்டுட்டு வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தையும் போட்டு அதுவும் பொரிஞ்சு வரக்குள்ள வெங்காயம் காணும். இந்த சட்டி தான் பெருசாக இருக்குது. இப்போ பாருங்க, கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ரம்பை, ஊர்வசி, மேனகையெல்லாம் போட போகிறேன். அதுக்கு நீங்கள் என்ன சொல்லல, இது வந்து ரம்பை, கருவேப்பிலைக்கு தான் ஊர்வசி. ஓகே, மற்றது உள்ளி வந்து மேனகை. உள்ளியையும் போட்டுட்டு அதுவும் வதங்கின பிறகு தக்காளி பழத்தை போட்டு பெருசாக கஷ்டம் இல்லை, ஈஸியான வேலை தான். இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இப்போ உள்ளி போடுறேன். உள்ளியையும் போட்டு வதக்கிட்டு நீங்கள் நினைப்பீங்க என்னடா இவ்வளோ பெரிய சட்டியை சமைக்கிறீங்கன்னு நினைப்பீங்க. நாங்கள் ஒரு 7-8 பேர் சாப்பிட்றதுக்கு தான் ஏற்ற மாதிரி தான் இந்த சட்டி வச்சிருக்கிறேன். பயந்துடாதீங்கோ. வேற என்ன, இப்போ பாருங்க, நல்லா அழகாக முறி பொன்னிறத்துக்கு வந்து கொண்டிருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது இதில். இப்போ நான் தக்காளி பழத்தை போட போகிறேன். தக்காளி பழத்தை போட்டு அதையும் பாருங்க. இதை போட இன்னும் நல்லா கலர் தருது, கலர் தருது, நல்லா மாதிரி பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி தக்காளி பழத்தில் உள்ள எப்போ என்ன வதக்கினாலும் அந்த தக்காளி பழம் போட்டால் அது ஒரு தனி வடிவம். இப்போது ஓரளவு அவிஞ்சு வந்துட்டு இந்த கரைஞ்சி வந்துட்டு இப்போ நான் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட போகிறேன். பாருங்க, யா ஒரு டீஸ்பூன் போட்டாச்சு. எனக்கு போட தேவையில்லை, அந்த இது வரும் போடுறதானே. வதக்கிட்டு கரைஞ்சி பேஸ்ட் மாதிரி வரணும். பேஸ்ட் மாதிரி வந்தால் தான் அது நல்லா இருக்கும். அந்த சோஸு நாங்கள் டொமாட்டோ சோஸு போடுறாங்க, அதுக்கு பதிலாக இதை போட்டுட்டோம் சரி. பேஸ்ட் மாதிரி வந்துட்டு இப்போ நான் பச்சை கடலை போட போகிறேன். பச்சை கடலையும் போட்டு அதையும் வதக்கிட்டு நல்லா எப்படி இருக்குது, அழகா இருக்குது எல்லாம். எனக்கே பார்க்க அழகாத்தான் தெரியுது. உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். இப்போ நான் கட்டர் தூள் போட போகிறேன். நான் எங்களுக்கு அளவுக்கு போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ உரப்பு பிடிக்குமோ அவ்வளோவுக்கு தூள் போட்டீங்கன்னா சரி. நானும் கணக்கு போடையில் எங்கேயும் ஒருத்தர் உரப்பு சாப்பிட மாட்டாங்க, அளவுக்கு தான் போடுறேன். கணக்கு 4-5 கரண்டி ஓகே, அவ்வளோதான். இதை பிரட்டிட்டு திரும்ப இன்னொரு இது இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டணும் பாருங்க. இது வந்து சம்பல் ஒலை, இங்கே பாருங்க, இதுவும் போடுறேன் நான், இதுவும் நல்லா இருக்கு.
இந்த சம்பல் இதை போட போகிறோம் பாருங்க. இது ஒரு 2 3 4 4 கரண்டி போட்டிருக்கேன். காணாட்டி திரும்ப போடலாம். இதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வச்சிருக்கிற பொரிச்சு வச்சிருக்கிறதுல இதுக்குள்ளே கொட்டுவோம். இல்லை, இது இல்லை, சிக்கனை கொட்ட, சிக்கன் கொட்ட, சிக்கனை கொட்டிட்டு ரெண்டு பிள்ளைக்கரை வைக்கணும். அவர் வந்து உரப்பு பெருசாக சாப்பிட்ற இல்லை, இது அவருக்கான. இதையும் அதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அடுத்ததையும் இந்த பொரிச்சு வச்ச மரக்கறியை அதையும் இதுக்குள்ளே கொட்டினா கொஞ்சம் அஸ்வினுக்கு அதுக்குள்ளே போட்டுடுவோம். இதையும் இதுக்குள்ளே பாருங்க, இது இப்போ பொரிச்சு வச்ச இதுகள். இது எங்கள் பிள்ளைக்கு உரப்பு சாப்பிட மாட்டார், அதனால அவருக்கு ஒரு கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை இதுக்குள்ளே போடுவோம். இதையும் அதுக்குள்ளே போட்டு பிரட்டி போட்டு பிறகு பாஸ்தாவை அதுக்குள்ளே போட்டோம்னா சரி, அவ்வளவுதான். கிண்டுறேன் பாருங்க எப்படி இருக்குண்டு, கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க, பார்க்கவே அழகா இருக்குது. நல்ல வாசனை, சாப்பிடணும் போல இருக்குது. பாருங்க, கையுள்ள அது கொஞ்சம் கழுவி போட்டு வச்சுக்கலாம், இந்த அடி பிடிச்சி. இப்போ நான் இதையும் போட்டு பிரட்டி கொண்டிருக்கிறேன். பாருங்க இப்போ எப்படி வருமென்று பாருங்க. பிரட்ட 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 கிளற கிளற இந்த அப்படி கலர் இதில் பிடிச்சி நல்லா வரும். உப்பு காணாட்டி உப்பு கொஞ்சம் போடணும். பாருங்க, இதை கொஞ்சம் கிண்டி போட்டு கிண்டத்தான் தெரியும் அப்படி வருது. அளவு பார்க்கணும். போடுறதுக்கு எனக்கு உயரம் பத்தாது, நான் வந்து ஹீல் தான் போடணும். போட்டால் தான் இதை நின்று கிண்டலாம். எப்படி கண்டு பாருங்க, சாப்பாடு நல்லா இருக்குல்ல பார்க்க. இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது, அவ்வளோ வாசனையாக இருக்குது. நீங்களும் இதை செய்து பார்த்து சாப்பிட்டு பாருங்க எப்படி கண்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.